சிவகாசினாலே பட்டாசு, பட்டாசுனாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வேலை. அதே நேரத்தில் பட்டாசு வெடிக்கும்போது ஒரு மகிழ்ச்சி. அப்போ நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு காலேஜில் வச்சு ஒரு விழிப்புணர்வு தீயணைப்பு படையினர் வந்து செஞ்சுருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுக்கு. ஒரு அதாவது நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது, நம்ம தெருவை எப்படி காப்பாற்றிக்கிறது, நம்ம அதை எப்படி சொல்கிறது எல்லார்ட்டையும் அப்படிங்கிற மாதிரி எல்லார்ட்டையும் சொல்லி குழப்பாமல் அதுக்கு அதுக்கான நேரத்தில் கரெக்டாக ஒரு ஆள்கிட்ட சொல்லி ஃபோன் பண்ண வைக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஃபு ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அதாவது நம்ம எதுனாலும் ஒரு உடனே டக்குன்னு பயந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தெளிவான ஒரு விழிப்புணர்வு இந்த நிகழ்ச்சி வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் சத்துணவு பொறுப்பாளராகிய நாங்கள் வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சின்னு ஒரு நாள் பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சியில் இந்த பயிற்சியையும் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம கேஸ் அடுப்பில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் பள்ளிக்கூடத்தில். அதனால் எல்லோரும் சேஃப்டியாக இருக்கணும், கற்றுக்கோங்க.
சத்தம் எடுக்கிறல்ல.
இப்போ நீங்க வேலை செய்யற இடத்துல வேலை செய்யற இடத்துல தீ பிடிச்சதுன்னா என்ன செய்யணும்? நீங்க வேலை செய்யற இடத்துல தீ பிடிச்சா என்ன செய்யணும்? அதை பத்தி நம்ம சொல்ல போறோம். மேல வந்துட்டு பயன்படுத்துறது எப்படின்னு சொன்னோம். அப்ப தீ பிடிச்சா நம்ம என்ன செய்வோம்? இந்த வந்து பொதுவா ஒரு இடத்துல தீ பிடிச்சதை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது என்னன்னா அந்த ஏரியா விட்டு எஸ்கேப் ஃபர்ஸ்ட். ஆமாம்மா, உண்மைதான். முதல் உங்களை காப்பாத்திக்கணும், முதல் உங்களை காப்பாத்திக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? எந்த பக்கமா போனா வேகமா நம்ம அந்த இடத்த விட்டு பாதுகாப்பான தூரத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? முதல் அந்த இடத்த விட்டு வேகமா வெளியில ஓடி வந்துடணும். எஸ்கேப் ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது. ரெண்டாவது என்ன செய்யணும்? வெளியில ஓடி வரும்போது எப்பா அந்த ரூம்ல தீ பிடிச்சி எரியுது, இல்லைங்க இப்படி தீ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மத்தவங்களுக்கு சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லிக்கிட்டே ஓடிடணும். அப்போ மத்தவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க? மத்தவங்களும் கவனமாகி அலர்ட் ஆகி அவங்களும் என்ன பண்ணுவாங்க? வெளியில வர்றது என்னன்னு பார்க்க வேண்டியது இல்லை, வெளியில வர்றதுக்கு ஓடி வந்துருவாங்க. மூணாவது என்ன செய்யணும்? ஒருத்தர் பொறுப்புல ஒருத்தர் வந்துட்டு இன்னொருத்தர்ட்ட அப்ப ஃபயர் சர்வீஸ் கால் பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்லணும். அப்ப நீங்க இவங்ககிட்ட சொல்றீங்கன்னா இவங்கள்ட்ட அந்த நம்பர் தெரிஞ்சிருக்கணும். அப்ப நம்பர் தெரியலன்னா கூப்பிட முடியாது. அப்ப ஃபயர் சர்வீஸ் எப்படி கூப்பிடலாம்? நூத்தி ஒண்ணுன்ற நம்பர்ல கூப்பிடலாம், அது சென்னைக்கு போகும். நூத்தி ரெண்டுன்ற நம்பர் கூப்பிடலாம். இது இல்லாம நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கூப்பிடலாம். இப்ப லேட்டஸ்டா வந்து நூத்தி பன்னிரெண்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. நூறுனா அவசர போலீஸ், நூத்தி ஒண்ணுனா ஃபயர் சர்வீஸ், நூத்தி ரெண்டுனா மெடிக்கல், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். இதெல்லாம் தாண்டி நூத்தி பன்னிரெண்டுன்னு ஒண்ணு நம்ம கவர்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. அது இந்தியாவில் இருக்கிற எந்த ஸ்டேட்ல இருந்து நீங்க கூப்பிட்டாலும் நூத்தி பன்னிரெண்டுக்கு போனா அந்தந்த மாநில தலைநகருக்கு போய் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி அந்தந்த மொழியில உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா இந்த நம்பருக்கெல்லாம் போனீங்கன்னா என்ன சொல்றாங்க? இப்போ நூத்தி எட்டு எங்களுக்கு இப்போ நூத்தி ஒண்ணு ஃபயர் கண்ட்ரோல் சென்னை அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே உங்க பேரு என்னதுன்னு கேட்பாங்க, உங்க மொபைல் நம்பர் கேட்பாங்க, நீங்க எந்த மாவட்டம்னு கேட்பாங்க, நீங்க எந்த தாலுகான்னு கேட்பாங்க, எந்த இடத்துல இருக்கீங்கன்னு கேட்பாங்க, என்ன ஃபயர் ஆகுதுன்னு கேட்பாங்க. அப்ப நீங்க கம்ப்யூட்டர்ல உட்காந்துட்டு உட்கார்ந்த இடத்துலயும் நான் வந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி தாலுகா காஞ்சிபுரம் பக்கத்துல ஆர்ட்ஸ் காலேஜ்ல இங்க ஒரு ஃபயரு அப்படின்னு நீங்க சொல்லும்போது இந்த டீட்டெயில் சொல்லும்போது என்ன தீ பிடிச்சி எரியுதுன்னு கேட்பாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க சொல்லணும். இப்போ இது என்ன ஆயிரும், அவங்க நீங்க சொன்னதை கேட்டுட்டு அவங்க உங்க பக்கத்துல ஃபயர் சர்வீஸ் எதுன்னு கேட்பாங்க. அப்ப உங்களுக்கு சிவகாசியில ஃபயர் சர்வீஸ் ரொம்ப கிட்டக்க இருக்குன்னு தெரிஞ்சா தான் நீங்க சிவகாசி சொல்ல முடியும். நீங்க இந்தூர்காரங்க இல்லாம பக்கத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்காரங்க வந்தா நீங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க.
அப்ப நீங்க என்ன பண்ணுவோம், நம்ம எந்த ஊர்ல இருந்தாலும் நம்ம ஊருக்கு பக்கத்துல ஃபயர் சர்வீஸ் எங்க பக்கத்துல இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் எது பக்கத்துல இருக்கு, இபி எந்த ஆஃபீஸ், அந்த நம்பர் என்னது அப்படின்னா நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப நீங்க இப்ப எடுத்த உடனே அங்கெல்லாம் போறதுக்கு பதிலாக சிவகாசி ஃபயர் ஸ்டேஷன் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க உடனே இந்த ஏரியாவில் நீங்க இருந்தீங்கன்னா உடனே சிவகாசியோட நம்பரு ஜீரோ நாற்பத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு இரநூத்தி இருபது நூத்தி ஒண்ணு. இது நாங்க சொல்லிக்கிறோம், மறந்துட்டேன். ஜீரோ ஜீரோ நாற்பத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு இரநூத்தி இருபது நூத்தி ஒண்ணு அப்படின்ற நம்பரை வந்துட்டு நீங்க பதிவு பண்ணி வச்சிட்டீங்கன்னா, நீங்க டேரக்டா சிவகாசி ஃபயர் சர்வீஸ் கூப்பிட்டீங்கன்னா அவங்க எடுத்த உடனே ஐயா சாட்சியபுரம் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல உள்ள ஃபயருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க பேர் நம்பர் மட்டும் கேட்டுட்டு உங்களை என்ன பண்ணிடுவாங்க, உடனே வண்டி வந்துருவாங்க. இப்போ இங்க போய் நம்ம மேல அங்க போய் சுத்தி இவங்க எங்கிட்ட தகவல் சொல்லி நாங்க இந்த வருஷம் வயிறு வேலையெல்லாம் அந்த நேரம்லாம் நம்மளுக்கு மிச்சமாகும். அப்ப முதல்ல தீப்பிடிச்ச இடத்துல நீங்க ஃபர்ஸ்ட் வெளியில ஓடி வர்றீங்க, ரெண்டாவது மத்தவங்களுக்கு சத்தம் போட்டு சொல்றீங்க, மூணாவது ஃபயர் சர்வீஸை கூப்பிட சொல்றீங்க. அந்த கூப்பிட்டு சொன்னவங்க ஃபயர் சர்வீஸ் வண்டி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தகவலை வந்துட்டு அவர்கிட்ட என்ன பண்ணுவோம், நம்ம சொல்லிடுறோம். இல்லாட்டினா இங்க இருக்கிற நூறு பேர் நூத்தி ஒண்ணு அப்படின்னு ட்ரை பண்ணீங்கன்னா யாருக்கும் நாங்கள் போகாது, எல்லாமே எங்கேஜ் ஆயிடும். அப்போ ஒரு குறிப்பிட்ட நபர் தான் குறிப்பிட்ட நபர்கிட்ட சொல்லி ஃபோன் பண்ண சொல்லணும், வேற யாரும் ஃபோன் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. நாலாவது என்ன செய்யலாம், ஃபயர் சர்வீஸ் வண்டி வர்றதுக்கு இப்போ எப்படினாலும் கால் மணி நேரம் ஆகும். இங்க பாலம் தோண்டி போட்டுருக்காங்க, எங்க போய் சுற்றி வரோம், எங்கெங்கெல்லாம் சுற்றி வரோம். அந்த பக்கம் போனால் சிங்கமலாச்சி அப்புறம் போய் வரணும், இங்கிட்டு போயிட்டா நம்ம ஆணையூர் போட விளாம்பட்டி ரோட்டில் போய் திரும்பி இங்கே வரணும். அப்போ இந்த தூரத்தெல்லாம் கால்குலேட் பண்ண அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், நீங்களாம் ஒன்று சேர்ந்துட்டு ரைட் வேற எதுவும் பொருள் பாதுகாப்பாக அங்கே யாரும் மாட்டிருக்காங்களா, இங்கே எதுவும் நம்ம செய்ய வேண்டிய வேலை இருக்கா அப்படின்னு நீங்கள் ஒற்றுமையாக சேர்ந்து பாதுகாப்பாக இருக்கிற வேலையை நீங்கள் செய்யலாம். இது வந்துட்டு எப்படின்னா ஜென்ரலாக எல்லாரும் பண்ணுறது. ஆனால் நீங்கள் அந்த இடத்துல இது மாதிரி ஒரு தீயணைப்பு கருவி அந்த இடத்துல நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நான் சொல்கிற எந்த வேலையுமே செய்ய வேண்டியது. நீங்கள் வர்றீங்க, நான் உங்கள்கிட்ட சொன்ன முதல்ல சொன்னது இந்த இந்த சிலிண்டர்ல இருக்கிற முள்ளு பச்சையில இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாவது இந்த இருக்கிற டிஸ்சார்ஜ் டியூப்பு இது தூரம் சரியா இருக்கான்னு பார்க்கணும். மூணாவது சேஃப்டி பின் இருக்கு, இதை எடுத்துட்டு டேரெக்டாக எந்த இடத்துல ஃபயர் ஆகுதோ அந்த இடத்துல கிட்ட நீர் ஆறு அடி தூரத்தில் வச்சுட்டு இந்த மேலே உள்ள பகுதியை ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பவுடர் போய் வெளியில தள்ளி தீ அணைச்சிடலாம். அப்போ இந்த சிலிண்டர் இருக்கிற இடத்துல இது நீங்கள் பூமியில நீங்கள் வசிக்கிற எல்லா இடத்துலையுமே இந்த சிலிண்டர் இருக்கு. பஸ்ல இருக்கு, கல்யாண மண்டபத்துல இருக்கு, தேட்டர்ல இருக்கு, ஆஸ்பத்திரியில இருக்கு, நீங்க எங்க இந்த காலேஜ் போனா காலேஜ்ல இருக்கு, எல்லாம் எங்கெங்க போறீங்களோ அங்கெல்லாம் இருக்கு. அப்ப தீ பிடிச்ச இடத்துல நீங்க தீயை பார்த்துட்டீங்கன்னா இந்த சிலிண்டர் என்ன பக்கத்துல இருக்கான்னு பார்த்துட்டீங்கன்னா இதை எடுத்துட்டு போய் பயன்படுத்தி நீங்களே தீ அணைச்சிடலாம். சரியா? அப்ப நீங்க தீக்கு பயப்பட வேண்டிய வேலை கிடையாது. இப்ப நம்ம டீம் என்ன பண்ண போறாங்க, இந்த எப்படி அணைச்சு காமிக்க போறாங்க நீங்க பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரைட், அடுத்து இது இப்போ மழை காலம் வரப்போது பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வெள்ளம் எல்லாம் சூழ்ந்துச்சு, ஆற்றுல வெள்ளம் போகுது, தண்ணி போகுது, குளத்துல கம்மா நம்பிச்சு, ஆள் யாரும் விழுந்துட்டாங்க அப்படின்னு தேடுறோம்னா அங்கெல்லாம் இது பேர் லைஃப் ஜாக்கெட். லைஃப் ஜாக்கெட் அப்படின்றத இதை போட்டு டைட்டானிக் படம் பார்த்துருப்பீங்க, கப்பலில் மிதி மிதந்துட்டு இருக்கும்போது காப்பாற்றுறது பார்த்தீங்கன்னா கதறினாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இந்த லைஃப் ஜாக்கெட்டு யூஸ் ஆகும். லைஃப் பாய் ஆற்றுல போயிட்டு இருக்கும்போது ஒரு நாலு பேர் கூட சேர்ந்து அதை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு இதை பயன்படுத்தலாம். லைஃப் பாய் இது வந்து இடிபாடுகளை சிக்கிலாம் இருக்கிறாங்க, உள்ளுக்குள்ள நாங்கள் போக முடியல, இப்போ ரெண்டு மூணு வெஹிக்கிள் வந்து ஆக்சிடென்ட்ல மாட்டிடுச்சு, ஆனால் உள்ள ஆளு சிக்கி இறந்துட்டாங்கன்னா அவங்களாம் எடுக்கணும் அப்படின்னா இந்த வெஹிக்கிள் இந்த பொருளை வச்சு நாங்கள் அந்த ஏரியாவை ஓப்பன் பண்ணி அந்த வேலை செய்வோம். இந்த மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எங்களுக்கு இருக்கு. இப்போ இதை எப்படி ஆப்ரேட் பண்ண நம்ம டீம் செஞ்சு காமிப்பாங்க. இதை கவனிச்சுட்டு அடுத்த வாட்டி நீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரீபில் பண்ண வரும்போது நீங்க எடுத்து அங்கே பயன்படுத்தி காமிங்கன்னு சொல்லிட்டு நீங்க சும்மாவாவது எடுத்து அடிச்சு பார்த்து அதை எம்டி பண்ணி கொடுத்துட்டு ரீஃபில் பண்ணிடணும். ஏன்னா எப்படினாலும் கவர்மெண்ட் காசு நம்ம கொடுக்க போறோம். அதனால அதை ரீஃபில் பண்ணி பண்ணிருங்க. எல்லாம் சிறப்போட வாழுங்க, மகிழ்ச்சியா வாழுங்க. ரொம்ப நல்லது. நம்ம டீ செஞ்சு காமிக்க போறாங்க, தெரியாமா? அதே மாதிரி தீ பிடிச்சா அந்த இடத்துல தண்ணி எப்படி நம்ம தீ ஃபயர் எப்படி அணைக்கிறாங்கன்றது செஞ்சு காமிப்போம். கொஞ்சம் கவனிங்க. நன்றி. எல்லாரும் வணக்கம்.
ஏன் கையை தட்ட கூட மாட்டேங்கிறீங்க?
நான் இந்த ட்ரெஸ் ஒன்று சொல்லிடுறேன். ட்ரெஸ்ஸை பற்றி சொல்ல, நாங்கள் தீ பிடிச்ச இடத்துல நாங்கள் இது மாதிரிலாம் உடனே போயிட மாட்டோம். இந்த ட்ரெஸ் போட்டு போவோம். இந்த ட்ரெஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு லேயர் இதுல உள்ள இருக்கு. இதுல ஆறு லேயர் கணக்கில் இருக்கு. அதனால அந்த ஹீட் எல்லாம் வந்துட்டு வெளியில பட்டுச்சு அப்படின்னா எங்களுக்கு ஈஸியாக தாக்காது. ரொம்ப நேரம் நாங்கள் வேலை செய்யணுன்றதுக்காக தான் இது பாதுகாப்பு உடை கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் பெரிய ஒரு பில்லரே விழுந்து மூணு டன்ல ரெண்டு டன்ல போயிருக்கு. இதே விழுந்தா கூட நம்மளை காப்பாற்றிடலாம். காலில் இடறிடுறோம், விழுந்துடும். அதே மாதிரி மேலே எதிர் வரவங்க நைட்டில் போயிட்டு இருப்பாங்க, வேலை முட்டிடுறோம் அப்படின்னு அந்த மாதிரி ஆசி புள்ளி எல்லாத்தையும் இந்த ஹெல்மெட் பார்த்துக்கிறோம். இதே புகையெல்லாம் அடிக்காம இருக்கிறதுக்கு இன்னொன்று உள்ளுக்குள்ள இன்னொரு கிளாஸ் இருக்கு. இன்னொரு கிளாஸ் இது வந்துட்டு நல்லா பார்த்துட்டு விஷயம் தெரிஞ்சுட்டு பண்றது. இன்னொன்று மொத்தத்துக்கும் சேஃப்டி பண்றதுக்கு இந்த கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா சேஃப்டி பர்பஸ்லாம் வச்சு தான் நாங்கள் வேலை செய்வோம். அதனால உயிரா தீயை பார்த்து நாங்கள் ஓடிட்டு இருக்கும்போது எங்களையும் பாதுகாத்துக்கிறதுக்காக கவர்மெண்ட்ல கொடுத்துருக்க ட்ரெஸ் இது. சராசரி இந்த ட்ரெஸ்ஸோட மதிப்பு மட்டும் முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் போடும் ஒரு ட்ரெஸ் மட்டும். அவ்வளோதான் செலவு பண்ணி நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. நாங்கள் சிறப்பாக பணிபுரிகிறோம். யாருக்காக? உங்களுக்காக, எங்களுக்காக. சரி, அதனால உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு ரொம்ப வேணும். இந்த இப்போ வந்துட்டு இந்த தீ அப்படி அணைக்கிறன்றதை நம்ம பார்த்து சொல்லுவோம். இதை போட்டு
அது பெட்ரோலு, அது பெட்ரோலு.
டீசலு. வாடை கப்புன்னு அடிக்கா.
என்ன தள்ளி போக சொல்கிறேன்?
காத்திரி
தன்னாரம் கிடைக்கல அதுதான் சொன்னேன், கொஞ்சம் தள்ளி போங்க.
வெள்ளையா பண்ணிடுவோம்.
அதனால ஒன்றும் இல்லை, அவ்வளோ தள்ளி போக சொல்லிட்டா தள்ளி வந்துருங்க.
அங்க வரைக்கும் வராது, அங்கிட்டு தான்.
எங்கிருந்தாலும் தான்.
ஏன் நீ அப்படியே
ஃபர்ஸ்ட் இது ப்ரெஷர் கேஜ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு சேஃப்டி பின்னை மட்டும் ஃபர்ஸ்ட் வெளியே எடுக்கணும். எடுத்துட்டு கரெக்டாக டிஸ்சார்ஜ் டியூப்ல அந்த சைடு பிடிச்சிட்டு எந்த சைடு காற்று அடிக்குதுன்னு பார்க்கணும். தெற்க இருந்து வடக்கு இருந்து தெற்க அடிக்கணும். உங்க மாதிரிலாம் போக போட்டு
அதுக்கு அந்த புகை எடுத்துட்டு வந்தேன்.
பவுடர் எல்லாமே பவுடர் தான். இது ஒன்றும் செய்யாது. மேல மட்டும் மேல வெள்ளையா இருக்குமே. இது நம்ம வேலை செய்யற இடத்துல பயன்படுத்தி இது மாதிரி வெள்ளையாயிடும், பரவாயில்ல. ஆனா சேஃப் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது.
பூரா பொடி.
அடுத்து ஏதோ இருக்குது தண்ணி.
நல்லா இருக்கேங்க. நாங்க வந்தா தானே வர்ற வேலையே இல்லையே. தண்ணி எப்படி அடிக்கிறாங்கன்னு காட்ட போறாங்க. ஆஹ் தீ அணை தீ எரிஞ்சா எப்படி அணைக்கிறதுக்குன்னு ஒரு மதமுறை காட்டுறாங்க.
ஆ போதும்
ஓ!
போதும் போதும்
எவ்வளவு ஸ்பீடா போகுது, எவ்வளவு தூரத்துல இருந்து எவ்வளவு இது அமர்த்தலாம், எவ்வளவு தூரத்துல இருந்து எப்படி அமர்த்தலாம்.
ஆ எவ்வளோ தூரத்துக்கு போகுது, தூரத்துக்கு போகுது. அவ்வளோ தூரத்துக்கு. ஆ.
போதும் போதும். இப்ப ரொம்ப ஹீட் ஆகல, எங்களை தாக்குச்சுன்னா இப்ப நான் சொன்ன பார்த்தீங்கன்னா எங்க சைடு ஹீட் வராது பாருங்க,
ஆ வந்துக்கிறதுக்கு லேசா தூறல் மாதிரி அப்படியே இதாயிடுச்சு.
ஆ சரிங்க.
ஆ சரி சார், சரிங்க சார்.